ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். ஆமென். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவாகி தேவன் அந்த ஜீவனை, அமேன், அதாவது நித்திய ஜீவனை நமக்கு தந்திருக்கிறார். அந்த ஜீவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள், ஆமேன், அந்த ஜீவன் இருக்கிறது என்று சொல்லி சாட்சியாகவும் இருக்கிறது. அருமையான சகோதர சகோதரர்களே, நமக்கு அப்படிப்பட்ட ஜீவனை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் குமாரனை உடையவனாக இருப்போம். அதாவது குமாரன் என்று சொன்னாலே கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை நாம் என்ன செய்வோம்னா சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களாக மட்டுமல்ல, அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில அவரை நம்ம என்ன செய்யணும், கடைபிடிக்கிறவர்களாகவும் அவரை நாம் ஜீவனாக நாம் பெற்றுக்கொண்டவர்களாகவும் என்ன செய்யணும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய விருப்பமாகவும் ஏக்கமாகவும் இருக்கிறது. ஆமென். அந்த ஏக்கத்தை விருப்பத்தை நிறைவேற்ற ஆண்டவரிடத்திலே தொடர்ந்து மன்றாடுவோம், வேண்டுதல் செய்வோம். ஆமென்.